எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்பு உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே புரட்சி தலைவர், நீங்க எல்லாம் என் கடையில நிறைக்கணும், நிறைய பேர் வரணும்னு சொல்லி கொடுத்தோம். எங்களை திக்கு முக்கால வச்சிட்டீங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு சாப்பிட டைம் இல்லாம ஆக்கிட்டீங்க.
புது கலெக்ஷன்ஸ் ப்ரோ.
ம் ஓகே, 3 shirt 999.
பாத்தீங்கன்னா தெரியும் நெட் கலெக்ஷன்ஸ். இதுலயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. Last week எல்லாம் ஆஃபர் கொடுக்கும்போது ப்ரீமியம்ல ஏன் கொடுக்கல, அதுலயும் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமே தீபாவளிக்கு.
Okay okay
நாங்க அந்த சஜஷனையும் நாங்க வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து இப்போ ப்ரீமியம்லயும் எல்லா ஷர்ட்ஸும் 3999 கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
இது லேட்டஸ்டா வந்திருக்கு.
okay, design நல்லா இருக்கு இது ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ.
ஆமா ப்ரோ,
இது ஆஃபர் கொடுக்குற ஷர்ட்ஸ் கிடையாது ப்ரோ இதெல்லாம்.
பாத்தீங்கன்னா தீபாவளிக்காக ப்ரோ. ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா தீபாவளி டைம் ப்ரோ, நிறைய பேர்கிட்ட இருக்கும் இல்ல.
அப்படிதான் கொடுக்குறீங்க. ஓகே பாருங்க, கிளாத் பாருங்களேன்.
ஸோ எல்லாருமே வரணும் ப்ரோ. சைனீஸ் நெக்ல இந்த shirt bro, Korean linen shirt தான்.
ஆ
இதுவும் பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் 999.
இது இதுவா
எஸ் ப்ரோ. இதுலயே கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ப்ரோ? இதெல்லாம் கொடுக்க முடியாதா ப்ரோ ஆஃபர்ல?
நாங்க கொடுக்குறோம் ப்ரோ. 3 பேண்ட் 999 தான் bro.
ஓகே, 3 Pant 999.
Yes bro.
ஓஹோ,
சிறப்பா கொடுக்கணுன்ற ஒரே நோக்கம் தான். ஒரு அன்பான மிரட்டல்கள்லாம் வந்துச்சு.
ஆ ஆ
ஓடங்களை இந்த வாரம் வந்து இறங்கிட்டோம். கடவுளே நம்மளுக்கு இருந்து கவலை எதுக்கு, கடவுள் நம்ம பக்கம் இருக்கு, கவலை எதுக்குன்னு சொல்லி இந்த வாரம் நாங்க கொடுக்குற ஐடியாவே இல்லை.
சரி சரி,
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கொடுக்கணும், அதை விட சிறப்பா கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுக்குறோம்.
ஓகே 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 okay. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பெரம்பூர்ல பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஸ்டைலிஷ் menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். போன தடவை வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் லாஸ்ட் வீக், செம்ம ரெஸ்பான்ஸ். சாட்டர்டே சண்டே ஆஃபர் வந்து செம்ம சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஷூஸில் ஆஃபர் கொடுத்தாங்க, அதே மாதிரி உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்லையும் நல்லா ஆஃபர் கொடுத்தாங்க. கஸ்டமர் நீங்கள் நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இந்த தடவையும் இந்த வீக் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே, அதாவது அக்டோபர் 5, 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆஃபர் வந்து ட்ரெஸ்ஸஸ்ல கொடுக்குறாங்க. ஷூஸ் வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் இருக்கு. அது வந்து நெக்ஸ்ட் வீக் இல்லைன்னா அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ தனியாகவே ஷூஸ்க்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்காரு. ஆர்டர் போட்டிருக்காங்க, செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ வந்து ட்ரெஸ்ஸஸ்ல நம்மளுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான ஷர்ட்ஸு. இதை வந்து நீங்க கண்டிப்பா வெளியே போய் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு 400 ரூபாய் மினிமம் சொல்றேன், 400 ரூபாய் இருக்கும் இந்த ஷர்ட் எல்லாமே. ஆஃபர்ல கொடுக்குற ஷர்ட்ஸ் கிடையாது. இது வந்து நம்ம சேனலுக்காக 4 ஷர்ட் வந்து ஜஸ்ட் 999 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சைஸஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. டபுள் எக்ஸ்எல் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கும், பட் ரொம்பலாம் இருக்காது, லிமிட்டடா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஜீன்ஸ் பேண்ட் இதுவும் நல்லா இருக்கு. ஜீன்ஸ் 28ல இருந்து 38 வரைக்கும் உங்களுக்கு சைஸஸ் இருக்கு. இது வந்து 3 ஜீன்ஸ் வந்து ஜஸ்ட் 999. சாட்டர்டே சண்டே ஆஃபர் மட்டும் தான் இது. அதனால நீங்க சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஷர்ட்லயும் நம்மளுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, 4 டிஷர்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 999 ருபீஸ்க்கு சாட்டர்டே சண்டே ஆஃபர்ல கொடுக்குறாங்க. குவாலிட்டி மெயினா நான் குவாலிட்டி தான் சூப்பரா இருக்கு. குவாலிட்டி எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு வீடியோல நான் காட்டுறேன் இன்னும் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் வந்து சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம 100 ருபீஸ் டிஷர்ட்ஸும் இருக்கு. இதெல்லாம் 100 ருபீஸ் டிஷர்ட்ஸ் இதுவும் இருக்கு. ஸோ நீங்க சாட்டர்டே சண்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் நீங்க அள்ளிட்டு போகலாம். அண்ட் பின்னாடி இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 ஷர்ட் வந்து 999. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ வீடியோல போயிட்டு இந்த சாட்டர்டே சண்டே என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க அதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்தலாம், கலெக்ஷன்ஸும் பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? ஓகே, போன வீடியோ போட்டோம் சார், நல்லா ஆஃபர் கொடுத்தீங்க. எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்தது கஸ்டமர் சைட்ல இருந்து?
நல்லா இருக்கு சார். எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஓகே
என் அன்பு உடன்பிறப்புகளே, முத்தமிழ் அறிஞர், என் ரத்தத்தின் ரத்தமே புரட்சி தலைவர், உங்களால் நான், உங்களுக்கு நான் அம்மா.
ஓகே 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 okay,
நான் எப்படி தெரியுமா, என் அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்களுக்காக போன வாரம் சிறப்பான முறையில் ஆஃபர் கொடுத்தோம்.
ஆமா,
நீ எல்லாம் என் கடையில நிறைக்கணும், நிறைய பேர் வரணும்னு சொல்லி கொடுத்தோம். எங்களை திக்கு முக்காட வச்சிட்டீங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு சாப்பிட டைம் இல்லாம ஆக்கிட்டீங்க.
ஓகே
உங்க எல்லாருக்கும் பெரிய நன்றி நாங்க சொல்றோம். நன்றி ஏத்துங்க.
ஓகே ஓகே.
போன வாரம் பெரிய சிறப்பான ஒரு ஆஃபர் கொடுத்தோம்.
ம்.
எங்களுக்கு பல மிரட்டல்கள்லாம் வந்துச்சு.
ஆ.
ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கும்போது அடுத்தவனை பத்தி உனக்கு என்னடா கவலை அப்படின்னு தோணுச்சு.
Okay okay
அதனால இந்த வாரம் அதை விட சிறந்த ஆஃபர் கொடுக்க போறோம்.
ஓகே.
இறைவனே நம்ம கூட இருக்கும்போது நமக்கு என்ன கவலை அப்படின்னு நினைச்சு அதை விட நாங்க ஒரு வாரம் தான் கொடுக்கணும்னு நினைச்சோம்.
அவ்வளோதான். ஆ ஆ.
எங்களுக்கு இப்ப ஒரு சூழ்நிலை அதை விட சிறப்பா செய்யணும்.
கண்டிப்பா.
என் தமிழ் மக்களுக்கு தீபாவளிக்கு ரொம்ப சந்தோஷப்படணும். அதுக்காக போன வாரம் கொடுத்ததை விட பெரிய சிறந்த ஆஃபர் கொடுக்குறோம்.
ம். ஓகே.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் கொடுக்க போற ஆஃபர் நீங்க பேர் சொல்லும் ஆஃபர். பாருங்க, காட்டுங்கப்பா, இங்க பாருங்க.
கண்டிப்பா.
600 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா விற்கிற சட்டை நாளைக்கு நாளை கழிச்சு சாட்டர்டே சண்டே முடிஞ்சா மண்டேயும் கொடுப்பேன்.
ஓகே. ஆ.
3 சட்டை 1000 ரூபா.
3 ஷர்ட் 1000 ரூபாய்.
3 சட்டை 1000 ரூபா. 600 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. நாங்களே 599 போட்டோம்.
ஓகே ஓகே
போன வாரம் வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வாரம் நாங்க அதை விட சிறப்பாக எதுக்கு பயப்படாம கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஓகே.
அதனால கொடுக்குறோம். வாங்க காட்டுங்க.
ப்ரோ.
இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புது கலெக்ஷன்ஸ் ப்ரோ.
ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் நெட் கலெக்ஷன்ஸு.
ஓகே ஓகே.
இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட்டு 3999 ஆஃபரில் கொடுக்குறோம்.
3 ஷர்ட்டு 999.
ஆமாம், ஏன்னா லாஸ்ட் வீக் எல்லாம் ஆஃபர் கொடுக்கும்போது ப்ரீமியம்ல ஏன் கொடுக்கல, அதுலேயும் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமே தீபாவளிக்குன்னாங்க.
ஓகே. எல்லாமே ப்ரீமியம் இது. Okay okay.
நாங்கள் அந்த சஜஷனையும் நாங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து இப்போ ப்ரீமியம்லேயும் எல்லா ஷர்ட்ஸும் 3999 கொடுக்குறோம் சார்.
ஆ. ஓகே ஓகே. 3 ஷர்ட் வந்து 999.
ஆமாம், இதில் M, L, XL and XXL நாலும் இருக்குது.
என்னென்ன சைஸஸ் ப்ரோ இருக்கும் இதில்? XX. ஓகே.
ஓகேங்களா? அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாத்ஸ் இருக்குது.
ம்.
இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் ப்ரோ.
ஓ ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ கிளாத்து.
ஓகேங்களா? இதுலேயே கலர் வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க.
ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
ஓகே, டிசைன் நல்லா இருக்கு இது ப்ரோ.
ஆமாம் ப்ரோ,
செம்மையாக இருக்கு ப்ரோ இது.
இதெல்லாம் ஜஸ்ட் 3999 தான் ப்ரோ.
ஓகே, 3 ஷர்ட்டு ஜஸ்ட் 999 ருபீஸ்.
ஆமாம் ப்ரோ, இதுலேயே கலர்ஸ் இருக்குது ப்ரோ நிறைய பாருங்க.
ம். ஓகே ஓகே
ஓகேங்களா? அதே மாதிரி ஜூட் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது, எல்லா வெரைட்டிஸும் இருக்குது ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 3999 தான்.
ஓகே. 3 ஷர்ட் வந்து இது எல்லாமே 3 ஷர்ட் வந்து 999.
ஆமாம், Yes bro.
Okay.
So இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா போன வாட்டி கொடுத்ததோட இந்த வாட்டி பெட்டராக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ப்ரீமியம்லேயே இறங்கிட்டோம் bro.
ம். Okay okay
Just 3 shirts 999 தான் ப்ரோ.
okay bro.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ப்ரீமியம் ஷர்ட்ஸில் 4 ஷர்ட்ஸ்
ஆ. ஓ, 4 ஷர்ட்டா?
ஜஸ்ட் 999. எல்லாம் பார்த்தீங்கன்னா
இதில் ஆஃபர் கொடுக்குற ஷர்ட்ஸ் கிடையாது ப்ரோ இதெல்லாம்.
தீபாவளிக்காக ப்ரோ, வேற எதுக்கும் இல்லை.
ஆஃபர் ஷர்ட் தான் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். நீங்கள் நல்லா அதிகமாக இருக்க குவாலிட்டி தான் ஆஃபரில் கொடுக்குறீங்க.
எஸ் ப்ரோ, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி டைம் ப்ரோ, நிறைய பேர்கிட்ட இருக்கும் இல்லை.
இப்படிதான் கொடுக்குறீங்க. ஓகே பாருங்க, கிளாத் பாருங்களேன்.
ஸோ எல்லாருமே வரணும் ப்ரோ.
லாஸ்ட் வீடியோ கமெண்ட் கூட வந்தது ப்ரோ, கொடுத்தீங்க பாருங்க.
ஆமாம்,
அது வந்து ஒரு கஸ்டமர் கமெண்ட் வச்சாரு, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி.
ஓகே ஓகே, அதே தான் ப்ரோ, அதோட பெட்டர் குவாலிட்டி 4 shirt 999 bro.
okay, 4 shirt வந்து 999.
ஆமாம், இதுலேயே பாருங்க, எல்லாமே ஆல்ரெடி ஆஃபருக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
ஓகே. ம் Okay okay.
Maximum ஒரு 600-700 ஷர்ட்ஸ் இறக்கிட்டோம் ஆஃபர்ஸ்க்கு.
ஓ, 700 ஷர்ட்ஸ் இருக்கா?
ஓகேங்களா? ஸோ நம்ம இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் ரேட்டில் தான் வரும் ப்ரோ.
ஓகே ஓகே. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. 4 ஷர்ட் வந்து 999 ருபீஸ்.
எஸ் ப்ரோ.
இதில் வந்து என்னென்ன சைஸஸ் ப்ரோ இருக்கு?
இதில் ML XL இருக்கு ப்ரோ.
ஓகே.
4 சைஸ் இருக்கு.
ம்
ஏன்னா நிறைய பேர் வந்து XXL 3XLலாம் கேட்குறாங்க.
ம்
பட் எங்களால் ஆஃபர் ரேட்டுக்கு அதை வந்து கொடுக்க முடியல.
அது கொடுக்க முடியல.
Yes Bro.
okay.
So இதுலேயே பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்லையும் சேம் அந்த ரேஞ்சஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ம்
XXLலையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம் bro.
Okay
Same thing 3XL 4XLலையும் நம்ம கிட்ட ஷர்ட்ஸ் சைஸஸ் இருக்கு ப்ரோ.
ஓகே.
பட் அது ஆஃபரில் வராது ப்ரோ.
இது ஆஃபரில் வராதா?
ஆமாம், ML XL maximum XXL 3 ஷர்ட்டில் வருது ப்ரோ.
okay okay. 3 ஷர்ட்டு XXL.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சைனீஸ் நெக்கில் இந்த shirt bro, pure Korean linen shirt தான்.
ஆ okay ஓகே. லினனா?
எஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் 999 bro.
ஓகே ஓகே. இது இதுவா
Yes bro. இதுலேயே கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ப்ரோ? இதெல்லாம் கொடுக்க முடியாதா ப்ரோ ஆஃபரில்?
நாங்கள் கொடுக்குறோம் ப்ரோ.
அதான் லினனு இது குறைஞ்சபட்சம் ஒரு 500 ரூபாய் இருக்கும் ப்ரோ. இது இந்த மாடலு பரவாயில்ல.
ஆமாம் ப்ரோ.
3 ஷர்ட் வந்து 999 தான்.
Yes bro.
Okay, super super.
இதுலேயே பார்த்தீங்கன்னா காலர் வச்சதும் இருக்கு ப்ரோ,
காலர் ஓகே, சைனீஸும் இருக்கு, காலர் வச்சதும் இருக்கு. ஓகே ஓகே.
காலரும் இருக்கு. ஏன்னா சில பேர் காலர் லைக் பண்ணுவாங்க, சில பேர் இதை சைனீஸும் நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் கேட்டாங்க.
ஆமாம். ஓகே.
ஸோ நாங்கள் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் ப்ரோ, என்ன கஸ்டமர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அவங்களோட நீட் என்ன, அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஆஃபரில் நாங்கள் எல்லாமே பிளான் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ம் ஓகே.
நிறைய பேர் ஜீனு ஃபார்மல்ஸ்ல எல்லாம் ஏன் வந்து ஆஃபர் கொடுக்கலன்னு கேட்டாங்க.
ம் ஓ
கவலை வேண்டாம், இந்த வாட்டி ஜீன்லையும்.
ஓகே. ஃபேண்ட்டில் ம்
இப்படி வாங்க.
எஸ் ப்ரோ. இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 பேண்ட்டு 999 தான் bro.
ஓகே. 3 Pant 999.
3 pant 1000 ரூபாய்
Yes bro.
ஓஹோ, கண்டிப்பாக நல்லா இருக்கு.
சிறப்பா கொடுக்கன்ற ஒரே நோக்கம் தான்.
கலர்ஸ் கூட பாருங்களேன்.
வாங்க இப்படி வா.
Yes bro. இதுலேயே நிறைய இருக்கு ப்ரோ.
சிறப்பு. போன வாட்டி பேண்ட் கொடுக்கல எல்லாம் வருத்தப்பட்டாங்க, என்ன பாய் பேண்ட் இல்லையா பேண்ட் இல்லையான்னு.
ஓகே ஓகே. ம் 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 ஓகே ஓகே.
வாங்க உங்களுக்காக இந்த வாரம் நாங்க ஒரு வாரம் தான் கொடுக்கணும்னு நினைச்சோம். ஒரு மாதிரியா ஒரு அன்பான மிரட்டல்கள்லாம் வந்துச்சு.
ஆ ஆ
போடுங்க இந்த வாரம் ஒண்ணு இறங்கிட்டோம். கடவுளே நம்மளுக்கு இருந்து கவலை எதுக்கு, கடவுள் நம்ம பக்கம் இருக்கு கவலை எதுக்குன்னு சொல்லி இந்த வாரம் நாங்க கொடுக்குற ஐடியாவே இல்லை.
சரி சரி.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கொடுக்கணும், அதை விட சிறப்பா கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுக்குறோம்.
ஓகே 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 ஓகே.
அடுத்த வாரம் இறைவன் நாட்டினால் கொடுக்க முயற்சி பண்றோம். நீங்க
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
கொடுக்குற ஆதரவு, என் தமிழ் மக்கள் கொடுக்குற ஆதரவு அன்புலியும் அக்கறையில தான் இருக்கு.
சப்போர்ட். ஆமா,
நீங்க எல்லாம் என்ன தேடி வரணும்.
கண்டிப்பா
ஏற்கனவே பார்த்தவங்க வாங்கினவங்க எல்லாரும் இருப்பீங்க. எல்லாரும் உண்மையான கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஏதாவது இந்த ஒரு குறை இருக்கான்னு சொல்லுங்க.
பண்ணாங்க.
போன வாரம் வாங்கினவங்க அதே மாதிரி இந்த வாரம் எந்த குறையும் இருக்காது.
கண்டிப்பா
பாருங்க, 3 பேண்ட் 1000 ரூபாய்க்கு கொடுக்கணும்னு ஒரே நோக்கம் தான் எங்களுக்கு.
கண்டிப்பா. ஓகே.
3 பேண்ட் 1000 ரூபாய்க்கு நாங்க கொடுக்கணும். இந்தா, காட்டுங்க பேண்ட்.
இதில் என்ன சைஸ் ப்ரோ இருக்கு?
இதுல வந்து 28ல இருந்து 38 வரைக்கும் இருக்கு ப்ரோ.
38 வரைக்கும் ஆஃபர்ல.
38 40ஸும் இருக்கு ப்ரோ.
40 கூட இருக்கு.
Yes bro.
Okay.
28 30.
ஏன்னா நிறைய பேர் வந்து சைஸ் வந்து வந்து ஏன் 38 40லாம் இல்லைன்னு கேட்டாங்க.
ம்
இந்த வாட்டி அதை ட்ரை பண்ணி நாங்கள் ஆஃபர்லேயே கொண்டு வந்துட்டோம் ப்ரோ.
ஓகே, ஆஃபர்ல கொடுக்குறீங்க.
Yes bro.
எங்க வாங்க Bro, T shirt காட்டுறேன் பாருங்க ப்ரோ.
Super super.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போன வாட்டி ப்ரீமியம்ல இருந்த கலெக்ஷன்ஸ் இதையும் ஏன் ஆஃபர்ல வைக்கல, எங்களுக்கு ஆஃபர்லயே கொடுங்கன்னாங்க.
ம் ஆமாம், ப்ரீமியம் காட்டுனீங்க.
இதுவும் 3 T-shirt 4 T-shirt
Okay
இது 3000 ரூபாய்க்கு டி ஷர்ட் போட்டிருக்கோம்.
just 999 தான்.
ஓகே
4000 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். இதெல்லாம் 500 ரூபாய் வித்தது.
ஓகே ஓகே okay okay.
இப்ப அது 3000 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். 4000 ரூபாயிலும் இருக்கு.
ம் ஓகே.
4 டி ஷர்ட் 1000 ரூபாய், 4000 ரூபாயிலும் இருக்கு.
அதே மாதிரி ப்ரோ ஹுடிஸ் இந்த வாட்டி கொஞ்சம் ப்ரீமியம்ல எடுத்துருக்குறோம் ப்ரோ.
ஆ குட்டீஸு. ஓகே.
லாஸ்ட் டைம் கொடுத்தோம், 10 இது கொடுத்தோம்.
ஆமாம், அது ஆஃபரில் கொடுத்தீங்க.
ஆமாம் ப்ரோ, இந்த வாட்டி ப்ரீமியம்ல
ஓ,
3 hoodie 1000 bro.
3 டியா?
Yes bro.
Okay, back பிரிண்டா?
Yes bro.
சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஸோ இதில் கலர்ஸும் நிறைய இருக்குது ப்ரோ.
பிரிண்ட்டு ஓகே, பிரிண்ட்டு நல்லா இருக்கு.
எஸ் ப்ரோ, கலர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வச்சிருக்கணும் ப்ரோ.
ஓகே ஓகே.
இப்போ தான் ஆமாம், இதில் ரெட் இருக்குது, பிளாக் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரோ.
கலர்ஸ் பாருங்க எவ்வளோ இருக்கு. ஓகே, லாவெண்டர், இது ரொம்ப டிமாண்டான ஒரு கலரு.
எஸ் ப்ரோ, நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு பாருங்க ப்ரோ. சரக்கு இறங்கி இருக்கு, எல்லாமே வெளியே இருக்கு பாருங்க.
ஓகே, இறங்கியிருக்கா? ஆஹா, ஃபுல்லாகவே ஸ்டாக்கு தான்.
எல்லாமே நீங்க ஆமா ப்ரோ,
பாருங்க, எல்லாமே பிராண்டட் தான். டிஷர்ட்ல 5000 ரூபாயும் கொடுக்குறேன் நாளைக்கு.
ஓகே, நாளைக்கா?
ஆமா, 3000 ரூபாயும் கொடுக்குறேன், 5000 ரூபாயும் கொடுக்குறேன். பாருங்க,
ஓகே.
3 4 5.
நீங்க வாங்க.
ம்
400 ரூபா 500 ரூபா விற்கிறது,
ம் ம்
5000 ரூபா 3000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே,
நீங்க எல்லாம் வரணும், வந்து உங்களுடைய அன்பை என்கிட்ட காட்டணும். அதுதான் எனக்கு.
கண்டிப்பாக.
காசு நிறைய சம்பாரிச்சுக்கிறாங்க.
ஆ
நீங்க ஒரு வாட்டி என்கிட்ட வந்துட்டீங்கன்னா போதுங்க, தொடர்ந்து நீங்க வந்துகிட்டே இருப்பீங்க.
இங்க பாருங்க ப்ரோ, மாஸ் ஃபேப்ரிக்கு
பாருங்க பாருங்க,
ஓகே
4 T-shirt 999.
Okay. இது 4 டிஷர்ட்டு 999?
Yes bro, yes bro.
Okay
இதுலயே கலர்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ, பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே இருக்கு ப்ரோ, எல்லா கலர்ஸும்.
ஓகே, கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகேங்களா?
Okay okay okay.
back பிரிண்டோட வருது.
So T shirt வந்து 4 1000 ரூபாயில் இருக்குது.
4 5 3 அதே மாதிரி 10 டிஷர்ட்டும் இருக்கு ப்ரோ, கரண்ட்லி இருக்கு.
ஓகே, 10 டிஷர்ட்டும் இருக்கா?
பட் அது லிமிட்டட் ஸ்டாக் தான்.
ஓகே.
யார் யார் சீக்கிரம் வரீங்களோ அவங்க கிராப் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
லாஸ்ட் டைம் வந்து ஷூ ட்ரெஸ் ரெண்டுமே சேர்த்து போட்டோம் ப்ரோ.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேவே வந்து ஒரு 80% ஸ்டாக் வந்து லிக்விடேட் ஆயிடுச்சு.
சாட்டர்டேவே காலி.
ஆமாம், மறுபடியும் சண்டே நாங்கள் மறுபடியும் எல்லாமே இது பண்ணி ஏர்லி மார்னிங் போயிட்டு எடுத்துட்டு வந்து பார்சல் மறுபடியும் அன்றைக்கும் நாங்கள் எல்லாமே பண்ணோம்.
ம் ஓகே ஓகே
ஸோ மேக்ஸிமம் சப்போர்ட் வந்து எங்களுக்கு மக்கள் கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ வர்ற காலமும் அதே மாதிரி கொடுக்கணும். அதே தான் ப்ரோ, லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் எங்களுக்கும் பயணம் இருக்கணும், வந்து வாங்குறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் ப்ரோ.
ம் கண்டிப்பாக.
ஸோ இன்னமும் சொல்கிறோம், எக்கனாமிக்கல் ப்ளஸ் குவாலிட்டி, இதில் ரெண்டில் நாங்கள் காம்ப்ரமைஸே ஆகல, ஆகவும் மாட்டோம்.
ம் ஓகே.
ஸோ இது எல்லாமே கொடுப்போம்.
4 டிஷர்ட் 1000 ரூபா சொல்லிட்டு பாத்துங்க நல்லா.
4. ஓகே,
இந்த டிஷர்ட் யாரா எங்கேயும் கொடுக்க முடியாது, எனக்கு கட்டுப்படி ஆகாது.
காலர் ஆகுது.
எனக்கு நீங்க எல்லாம் வரணும், எங்க புது கடை ஒண்ணு ஃபேமஸ் ஆகணும். அந்த நோக்கத்துல தான் பாருங்க, இதெல்லாம் ஸ்டாக் வந்திருக்கு, எல்லாம் நாளைக்கு செட் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே. ம் ஓகே
நீங்க வந்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
ஓகே. எல்லாம் 4 டிஷர்ட்டு 1000 ரூபாய்.
தேவையான அளவு கொடுத்துக்கிட்டே இருப்போம். எல்லாமே பாருங்க, பிராண்டட் தான்.
ம் ம்
சாதா லோக்கல் டிஷர்ட் அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே பிராண்டட். பாருங்க, பேக்கிங் வந்து ஃப்ரீ பண்ணாங்க.
Okay okay.
இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் தான் எல்லாமே கொடுக்கணும், மக்களுக்காக கொடுக்கணும், நல்ல பொருளா கொடுக்கணும், விலை கம்மியா கொடுக்கணும்.
ம் ஓகே, நல்ல பொருளாக கொடுக்கணும். ஓகே ஓகே,
நீங்க கொடுக்குற ஆதரவுல உங்களுக்கு தங்க முட்டை விடுற பாத்து மாதிரி இருந்துகிட்டே இருப்பேன்.
கண்டிப்பாக.
விலை கம்மியா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்க கொடுக்குற ஆதரவு தான் இருக்கு.
ஓகே.
100 ரூபா விற்கிற இடத்துல நான் 10 ரூபா லாபம் வைப்பேங்க.
ம்
100 ரூபாய்க்கு வச்சு 5 வித்து 500 ரூபா சம்பாதிப்பாங்க. நான் 100 வித்து 1000 ரூபா சம்பாதிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம நோக்கங்க.
ஓகே ஓகே.
வாங்க, நீங்க எல்லாம் தேடி தேடி வாங்க, ஓடி ஓடி வாங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க.
ம் கண்டிப்பாக.
அதே மாதிரி ஃபார்மல் பேண்ட்டும் இருக்குது ப்ரோ.
Formal pant.
எல்லாமே வந்து இப்போ ஸ்டாக்ஸை வந்து இது பண்ணது.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ரேஞ்சஸும் வரும்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா 3 பேண்ட்டு ஜஸ்ட் 999 bro.
இது 3 பேண்ட் 1000 ரூபாவா?
Yes bro, ஸ்பெஷலாக தீபாவளிக்காக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
என்ன ப்ரோ? ஓகே. ஆ ஓகே
நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? Saturday, Sunday and Monday bro, 3 நாள் வந்து ஸ்டாக்ஸ் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க.
okay. 3 நாள். ஓகே ஓகே. இது எல்லாமே 3 பீஸு 1000 ருபீஸ்.
1000 ப்ரோ.
ஓகே.
அதே மாதிரி ஷர்ட்ஸ் இருக்குது, ஃபார்மல் ஷர்ட்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
ஓகேங்களா? எல்லாமே இப்போ வந்தது.
ம் ம் ஓகே,
ஸோ இதுலேயும் வந்து 3 ஷர்ட்ஸ் 1000 ருபீஸ் தான் ப்ரோ.
இது இதுவுமா?
எஸ் ப்ரோ, எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் லாஸ்ட் டைம் 500 ரூபாய் ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது.
எஸ் ப்ரோ, எல்லாமே ஆஃபர் தான் ப்ரோ.
அதெல்லாம் இப்போ ஆஃபர் கொடுத்துறீங்க. ஓகே
ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டாங்க எங்களுக்கு இதுலேயும் பண்ணி கொடுங்கன்னு. ஸோ எல்லாமே நாங்கள் வந்து அதை இது பண்ணிட்டு பிளான் பண்ணிட்டு கரெக்டாக மக்களுக்கு சேர்க்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இறங்கிட்டோம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி டெனின் பிளெயின் ப்ரோ.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேண்ட் 999 கொடுக்குறோம் ப்ரோ.
ரெண்டு pant 999.
Yes bro, இதுலேயும் 28லேருந்து 40 வரைக்கும் இருக்குது ப்ரோ.
Okay ஓகே, 28லேருந்து 40 வரைக்கும்.
ஆனால் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 250 பீசஸ் இருக்கும்.
ஓகே, 250 பீசஸ்.
வந்தீங்கன்னா கிராப் பண்ணிக்கலாம். இல்லை colours இருக்குது.
Okay ஓகே, அப்போ ரெண்டு ஆஃபர் கொடுக்குறீங்க ஜீன்ஸில்.
ஸோ எல்லாமே இருக்குது ப்ரோ.
மூணு ஜீன்ஸு.
ஜீன்ஸில் 3 பேண்ட்டு 2 பேண்ட்டு.
ஓகே, மூணு பேண்ட்டு ரெண்டு பேண்ட் வந்து 999.
ஆமாம் ப்ரோ, ஆமாம்
ரெண்டு வெரைட்டி இருக்கு. எது வேணுமோ அது கஸ்டமர் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் இருக்குது.
ரெண்டுத்துலையுமே நம்மளுக்கு 40 வரைக்கும் சைஸ் இருக்கு.
இதுல 3 கொடுக்குறோம், 4 கொடுக்குறோம்.
ஓகே, ஷர்ட்டில் வந்து 3 4 கொடுக்குறீங்க.
எஸ் ப்ரோ, இதில் ட்ராக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது ப்ரோ.
ஆஃபர். ஓகே
ஷூஸ் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறோம் ப்ரோ.
ஓகே,
ஏன்னா வந்து எங்களால் வந்து ஒரே நாளில் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியல.
முடியல. ஓகே
மேன் பவர் 10 பேர் இருந்தாலும் எங்களால் மேனேஜ் பண்ண முடியல.
ஓகே,
ஸோ ஷூஸ் செப்பல்ஸ்க்கு தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறோம் ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ.
ஓகேங்களா? Thanks.
Online orders இருக்கா ப்ரோ இதுக்கு?
இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ.
ஆ
எங்களுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, போன லாஸ்ட் ஆஃபர் இதில் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணோம்.
ஓகே,
ஒரு ஃபோன் ஒருத்தர் கேட்டார், என்ன ஃபோன் பண்ணால் எடுக்க முடியல, பிஸிட்டு.
ஆ சரி சரி.
திருப்பி ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு பண்ணுறா, ஷாக் ஆயிட்டாரு.
ஆ ஆ
இந்த மாதிரிலாம் ஆன்லைனில் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, நீங்கள் திருப்பி என்னை கூப்பிடுறீங்களே, அங்கேயே வந்து இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஆர்டர் கொடுத்தாரு.
okay okay,
அதை நாங்கள் சப்ளையும் பண்ணோம் நாங்கள்.
super super. Okay okay okay,
ஆனால் அது மண்டே டியூஸ்டேல தான் பண்ண முடிஞ்சது. so இந்த வாட்டி கொடுங்க, ஆர்டரை இது பண்ணிவிடுங்க, நாங்கள் மண்டே டியூஸ்டேல அதை உங்களுக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிக்கிறோம் bro.
dispatch பண்ணிடுறீங்க. Okay, ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ இருக்கும்?
9 to 10 bro, same தான்.
9 to 10. ஓகே, அதே மாதிரி சாட்டர்டே சண்டே வந்து 9 to 10 இந்த ஆஃபர் வந்து இது பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக. Yes bro, thank you bro.
Okay, thank you bro. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபர்ஸ் என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பாங்க ப்ரோ. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சாட்டர்டே சண்டே வந்து விசிட் பண்ணுங்க. ட்ரெஸ்ஸஸில் சூப்பர் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. தீபாவளிக்கு வந்து நல்ல தரமான ட்ரெஸ் வந்து நீங்கள் மிஸ்டர் ஸ்டைலிஷில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஷர்ட்ஸ், இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 600 அந்த மாதிரி இருக்கும். இதுவே நம்மளுக்கு 3 ஷர்ட் வந்து 999 கொடுக்குறாங்க. யாருமே கொடுத்தது கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறாங்க. நீங்க கொடுத்த சப்போர்ட்னால தான் இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. 4 ஷர்ட் 999 அதுவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டி ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா 3 டி ஷர்ட் வந்து 999ல இருக்கு, 4 டி ஷர்ட் 999ல இருக்கு, 5 டி ஷர்ட்டும் 999ல இருக்கு. நீங்க விசிட் பண்ணிட்டு அது என்னதோ பார்த்து நீங்க இது பண்ணிக்கோங்க. அண்ட் 100 ருபீஸ் டி ஷர்ட்ஸும் இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா 3 வந்து நம்மளுக்கு 999ல கொடுக்குறாங்க. சைசஸ் வந்து 28ல இருந்து 38 வரைக்கும் இருக்கு. அண்ட் காட்டன் பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா 3 வந்து 999 கொடுக்குறாங்க. அண்ட் ப்ரீமியம் ஷர்ட்ஸ், இன்னும் ப்ரீமியம் ஷர்ட்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இந்த சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணுங்க. ட்ரெஸ்ஸஸ் வந்து ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறாங்க, எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. உட்டிஸும் வச்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட லொகேஷன் ரொம்ப சிம்பிள். பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா செம்பியன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 10 பில்டிங் தாண்டி வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. அதே மாதிரி இபி ஆஃபீஸ்க்கு அப்படியே ஆப்போசிட் தான். ஸோ மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
உங்களுக்கு மேலும் ஏதாச்சும் லொகேஷனில் டவுட்ஸ் இருந்ததுன்னா கால் பண்ணுங்க. ப்ரோ வந்து கண்டிப்பாக கைட் பண்ணுவாங்க. லாஸ்ட் வீடியோ செம்ம ரெஸ்பான்ஸ். அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் சூப்பராக கொடுத்தாங்க. கஸ்டமரும் கமெண்ட்ஸ் வந்து நல்லா பண்ணியிருந்தீங்க. சர்வீசஸ் வந்து பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க, ஆன்லைன் சர்வீசஸும் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. தீபாவளிக்கு வந்து இன்னும் நல்ல ஆஃபர்ஸ் வந்து இங்கே கொடுப்பாங்க. மெயினாக என்னன்னா குவாலிட்டி கம்மி பண்ணாமல் நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல ஆஃபர் கொடுக்குறாங்க, பட் குவாலிட்டி கம்மி ஆகுது. இங்கே வந்து குவாலிட்டி கம்மி இல்லை, குவாலிட்டி அதிகம் தான் போகுது, மார்ஜின் கம்மியாக வச்சு கொடுக்குறாங்க. அதுதான் விஷயம். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக்கும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு. சாட்டர்டே சண்டே ஆஃபர்ஸ் ரெகுலராக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வச்சு தான் அவங்களும் அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுக்குறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தர் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. 100% ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.